அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல இறைவன் திருநாமம் கூறியது எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கின்றேன். திராவிட மாடல் நல்லாட்சியின் நாயகர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய அறிவிப்பின்படி கடலூர் மாவட்டத்தில் வேங்கையின் மைந்தர் மாண்புமிகு எம்ஆர்கேபி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக பொருளாளர் இளைய வேங்கை மற்றும் இந்த நிகழ்விலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயப்பன் அண்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள், கடலூர் மாநகர மேயர் சுந்தரி ராஜா உள்ளிட்ட பெருமக்கள், கூட்டணி கட்சியினுடைய சகோதர சகோதரிகள், என்னோடு வருகின்றிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கடலூர் வடக்கு தெற்கு மாவட்ட நிர்வாக பெருமக்கள் அனைவர்களுக்கும் எனது முதற்கண் சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் மற்றும் பெருமக்களுக்கெல்லாம் என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்து இரண்டு செய்திகளை சொல்லி விடைபெறுகிறேன். நம்முடைய இந்திய திருநாடு பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு ஜனநாயக பெருநாடு. இந்த உலக வரைபடத்திலே நம் நாட்டிற்கென்று பல்லாயிரம் ஆண்டுகால வரலாறு இருக்கிறது. அதை தாண்டி இந்த நாட்டிற்கென்று தனித்தன்மை இருக்கிறது, கலாச்சார தனித்தன்மை இருக்கிறது, வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற மிகப்பெரிய தனித்தன்மை இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் வேற்று வைக்கக்கூடிய விதத்திலே இன்றைய தினம் மத்திய பாரதிய ஜனதா ஆட்சி எல்லா இடங்களிலும் தன்னுடைய கைகளை வைத்து தன்னுடைய அதிகார போதைகளை ஆட்டமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்களுக்கெல்லாம் சாவு மணி அடிக்க எந்த மாநிலங்கள் எதிர்த்து நிற்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த நாட்டிலே படிப்பறிவும் கொள்கை அறிவும் மிக்க தமிழ்நாட்டிலே அந்த எதிர்ப்பு குரல், அதிலும் குறிப்பாக நாட்டினுடைய ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்துவதிலே முன்னிற்கக்கூடிய தளபதியாக, இந்தியாவின் தளபதியாக நம்முடைய தளபதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? எஸ் ஐ ஆரை பீகாரில் நிறைவேற்றி சாதித்தீர்கள், நீங்கள் நினைத்ததை சாதித்தீர்கள், பல லட்சம் வாக்காளர்களை தூர இருந்தீர்கள். எங்கள் தளபதி அவர்கள் அறிவித்த மாத்திரத்திலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளில் எல்லாம், குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த படிவத்தை எடுத்து படிக்க துவங்கி விட்டார்கள். அதுதான் தமிழ்நாடு. படிப்பறிவு மிக்க இந்த தமிழ்நாட்டிலே உங்களுடைய எதோச்சதிகாரத்தை திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சவுக்கடிப்படுவீர்கள். அந்த சவுக்கடியை கொடுப்பதற்கு முழு தமிழகமும் இங்கு திரண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள். சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நாடு இந்திய அரசியலமைப்பின் பால் நடைபெறக்கூடிய ஒரு திருநாடு. வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு திருநாடு, மாநில சுயாட்சியை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு. நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை பட்டு போகாமலும் கெட்டு போகாமலும் பாதுகாக்கக்கூடிய கடமை இந்த நாட்டினுடைய பூர்வ குடிமக்களாகிய இந்த மண்ணின் மைந்தர்களாகிய இந்தியாவின் மூச்சு குடிகளாகிய தமிழர்களுக்கு இருக்கிறது என்பதை உரக்க பறைசாற்றிய தளபதி அவருடைய கருத்திற்கு வலிமை சேர்ப்போம். அந்த கருத்தை தூக்கி பிடிப்போம். வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் தளபதி தலைமையிலே ஒரு நல்லாட்சி அமைத்து அதற்கடுத்து இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியை வீட்டி கிளப்பி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் கரம் கை நீட்டக்கூடிய ஆட்சியை அரியணையில ஏற்றி நாம் ச- சபதமேற்போம் என்று கூறி நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அனைவருக்கும் நன்றி கூறி.